எந்த ஒரு தேசத்தை சார்ந்தவர்களானாலும், எந்த ஒரு பாஷை பேசுபவர்களானாலும், எந்த மதத்தை தழுவினவர்களானாலும் எல்லோருமே கர்ம விதிக்கு உட்பட்டவர்கள்தான். இந்த கர்ம விதி என்பது இறைவனுடைய நீதி, இயற்கையின் நியதியாக செயல்படுகிறது. அது துல்லியமாக செயல்படும், கட்டின் கடுமையாக செயல்படும். அதனால்தான் எல்லோருமே துன்பத்தில் வீழ்ந்து உதவியின்றி பாதுகாப்பின்றி தவித்துப் போகிறார்கள். ஆயினும் இதற்கும் மேலே காரணமற்ற கருணை என்ற ஒன்றை பகவான் வைத்துக் கொண்டிருக்கிறார். அது அவருடைய பேரின் பேர் அன்பினாலும் தயாள குணத்தினாலும் அவரிடமிருந்து வருகிறது. இதை நாம் உபயோகித்துக் கொண்டு அவரிடம் வேண்டிக் கொள்வோம். இந்த உலகம் முழுவதும் பலவிதமான துன்பங்களில் வீழ்ந்து தவித்து